ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து பொதினா இலை சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், கொத்தமல்லி, சீரகம் எல்லாம் வணக்கி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம எப்போ சட்னிக்கு வறுப்போம்ல அந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போ வந்து பொதினா இலை, இது வந்து சிகப்பு புதினா. சிகப்பு புதினா வேறு, வெள்ளை புதினா வேறு. வெள்ளை புதினா வந்து காரம் கம்மியாக இருக்கும். இது வந்து சிகப்பு புதினா, அதனால் இது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். புதினாலேயே ஸ்மெல்லும் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெள்ளை புதினாவோட மணம் ஒரு மாதிரி இருக்கும், இதனோட இந்த புதினாவோட மணம் ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து தனியாக ஊற்றி வணக்கிக்கலாம். தனியாக போட்டு வணக்கிட்டு அதையும் மிக்ஸி ஜாரில் வெங்காயம் மிளகா முதலே மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. புளியும் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு புளி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டா chutney ready friends. Okay, bye bye.